கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த ஜூலை 15ஆம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தொடங்கி நடைபெற்று வருது. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வந்துட்டு மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செய்யலான்றதை தமிழக அரசு அறிவித்த உடனே லட்சக்கணக்கான பெண்கள் வந்துட்டு இதற்கு விண்ணப்பம் செய்திருக்காங்க. தற்போது இந்த விண்ணப்பங்கள் கள ஆய்வு செய்யப்பட்டு வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகையானது கிடைக்கும் அப்படிங்கிற அறிவிப்பு ஏற்கனவே வெளியாச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்துக்கிட்டு மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்தவர்களில் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தொடர்பான ஒரு அறிவிப்பை சமீபத்தில் தமிழக அரசு வெளியிட்டிருந்தாங்க. அது தொடர்பான ஒரு வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது. லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் 18 மாவட்டங்களில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் முழுமையாக நடைபெற்று நிறைவடைந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன மாவட்டங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னை, அரியலூர், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நீலகிரி, நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சிவகங்கை, தேனி, தூத்துக்குடி, திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட இந்த 18 மாவட்டங்கள்லையும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிறைவடைஞ்சிருச்சு. இனி இந்த முகாம் நடைபெற வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 18 மாவட்டங்களை சேர்ந்திருக்கக்கூடிய பெண்களில் யாரேனும் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செய்யணும்னு நினச்சா விண்ணப்பம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மீதம் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கும் பெண்கள் இதுவரைக்கும் மகளிர் உரிமை தொகைக்கு நீங்கள் விண்ணப்பிக்காமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த 2 வாரத்துக்குள்ளே நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். அதுவும் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்துக்கிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமானது வருகின்ற நவம்பர் 15ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.